வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம vaylnandu சேனலில் என்ன ஒரு சூப்பரான வீடியோ பார்க்க போகிறோன்னா, உங்களுடைய வாழ்க்கையில் இல்லை உங்களுடைய பரம்பரையில் வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் சாபத்தை பெற்றிருந்தால் எப்படி அதை தெரிந்து கொள்வது, என்னென்ன அறிகுறிகள் மூலமாக தெரிஞ்சுக்கலாம், உங்களுடைய வாழ்க்கையில் பெண்களுடைய சாபம் பெற்றிருந்தால் என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படுன்றதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம சேனலில் வீடியோவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக வந்து கேளுங்க. அப்போ தான் நான் சொல்ல வர விஷயம் உங்களுக்கு தெளிவாக வந்து புரியும். மற்றும் நம்மளோட சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரதா இருந்தீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற பதிவெல்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களே பதிவை உடனே பார்க்க முடியும். இப்போ வாங்க தகவலை தெரிஞ்சுக்கலாம். பெண் சாபம் என்பது பார்த்திங்கன்னா குலநாசம்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதாவது ஒரு பெண்ணால் ஒருத்தருக்கு வந்து சாபம் ஏற்பட்டுச்சுன்னா அது அவங்களுடைய குலத்தையே, அதாவது அவங்களுடைய பரம்பரையே வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்துகிட்டே வரும். அந்த வகையில் உங்களுடைய வாழ்க்கையில் இப்போ தொடர்ந்து பிரச்சனை வந்து ஏற்பட்டுருக்குங்களா? இப்போ உங்களுடைய குடும்பத்தை சார்ந்த நபர்களால், அதாவது நபருக்கு யாராவது ஒருத்தருக்காச்சும் வந்து பார்த்திங்கன்னா பெண்களால் சாபம் ஏற்பட்டிருக்கா இல்லையான்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த பிரச்சனை இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த அறிகுறிகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ உங்களுடைய வாழ்க்கையில் சமீபமாக வந்து நடந்துட்டுருக்கான்னு பார்த்துக்குங்க. அப்படியே உங்களுக்கு இந்த அறிகுறிகள் வந்து இருந்ததுன்னா நான் சொல்லக்கூடிய எல்லா விஷயத்திலும் உங்களுக்கு வந்து இருந்தாலும் சரி, இல்லை சொல்லக்கூடிய விஷயத்தில் ஏதாச்சும் ஒன்று ரெண்டு உங்களுக்கு வந்து ஒத்து போகிற மாதிரி இருந்தாலுமே கண்டிப்பாக உங்களுடைய குடும்பத்தை சார்ந்த அந்த பரம்பரையிலும் வந்து பெண் சாபம் வந்து இருந்துட்டுருக்கதா வந்து அர்த்தம். ஸோ அதை எப்படி நிவர்த்தி செய்யணுன்றதையும் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். முதல்ல அறிகுறிகள் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய குடும்பத்தில் தொடர்ந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனை, அதுவும் பெண்களால் வந்து தொடர்ந்து வேறு ஏதோ ஒரு பிரச்சனை, இப்போ உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை வந்து செய்கிறீங்க, அந்த பிரச்சனை அந்த விஷயத்தை செய்யறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெண் தான் வந்து தடையாக இருந்துகிட்ருக்காங்க. ஒரு பெண் மூலியமாக தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த நல்ல காரியம் செய்வதற்கான தடைகள் வந்து ஏற்பட்டுட்டுனா கண்டிப்பாக உங்களுடைய குடும்பத்தில் வந்து பெண் சாபமானது இருந்துகிட்ருக்கதா அர்த்தம். அடுத்த விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ உங்களுடைய வீட்டை சார்ந்த பெண்களுக்கு, அதாவது மகளுக்கோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா மருமகள் அந்த மகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா மகளுக்கு வந்து திருமண தடை வந்து தள்ளி போயிட்டுருக்குது. அப்படி திருமணம் ஆனாலுமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப பிரச்சனை ஏற்படுறது, அந்த பெண் வந்து சந்தோஷமாக இல்லை அப்படின்ற பட்சத்தில் தொடர்ந்து ஏதோ ஒரு பிரச்சனை. இப்போ கல்யாணம் பண்ணி கொடுத்துருந்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ளே வந்து பிரச்சனை ஏற்பட்டுருக்கலாம். இல்லை அந்த அந்த பெண்ணோட வீட்டை சார்ந்த நபர்களுக்கு, அதாவது மாமியார் வீட்டில் சைடில் இருக்கவங்களால கூட இருக்கிறவங்களால வந்து பார்த்திங்கன்னா அந்த பெண்ணுக்கு மனசு கஷ்டப்படுற மாதிரியோ இல்லை அந்த வாழ்க்கையை வந்து பாதிக்கிற மாதிரியோ தொடர்ந்து வந்து பிரச்சனை ஏற்படுறதுனால கண்டிப்பாக உங்களுடைய குலத்தை சார்ந்த யாரோ ஒருத்தருக்கு வந்து பெண்களால் வந்து சாபம் ஏற்பட்டிருக்கு. அதனால தான் அவர்களுடைய வம்சாவழியாக வரக்கூடிய அந்த பெண்களை வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து இது வந்து பாதிச்சிருக்குன்றதாக வந்து அர்த்தம். சரி, அப்படியும் இல்லாட்டி இந்த ரெண்டு பிரச்சனையும் இல்லாட்டியும் வந்து பார்த்திங்கன்னா திருமணம் ஆகியிருக்கு, அவங்க கணவன் மனைவிலாம் சந்தோஷமாக தான் இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து புத்திர பாக்கியம் குலம் வந்து தழைக்காமல் போயிட்டு இருந்தாலுமே நிச்சயமாக அவங்களுக்கு வந்து அதாவது குலசாபம் வந்து இருந்துகிட்ருக்கு. அதாவது குலசாபம்ன்றது வந்து பார்த்திங்கன்னா பெண்களால் கிடைக்கக்கூடிய குலநாசம்ன்றது தான் குலசாபம்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி பெண் சாபம் வந்து ஏற்பட்டிருக்குதாகவும் அர்த்தம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இதில் இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, தொடர்ந்து அந்த குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு வந்து நோய் வாய்ப்படுறது, ஏதாச்சும் ஒரு பெரிய நோயோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து அவங்க வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஏதாச்சும் மருத்துவமனைக்கு செல்லக்கூடிய அளவுக்கு வந்து தொடர்ந்து யாருக்காவது அடிபட்டுட்டு இருக்குதோ, இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே வந்து வர்றதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா பெண் சாபம் இருந்தால் மட்டும்தான் வந்து ஏற்படும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து உங்களோட வீட்டில் கடன் பிரச்சனை வந்து ஏற்பட்டுருக்கு, பணம் சார்ந்த ரொம்ப ரொம்ப பிரச்சனை வந்து ஏற்பட்டுருக்கு, இல்லை குடும்பத்தில் கொஞ்சம் கூட வந்து நிம்மதியே இல்லாமல் இருந்துகிட்ருக்கு, எல்லாமே இருக்குது உங்ககிட்ட, ஆனால் ஒருத்தர் யாரோ ஒருத்தரை நினச்சி உங்களால் உங்களோட மனசு வந்து சந்தோஷப்படாமல் இருந்துகிட்ருக்கோம். உங்கள் குடும்பத்தில் வந்து யாரோ ஒருத்தருக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களால தொடர்ந்து நீங்கள் வந்து அவமானங்களை வந்து சந்திக்கிற மாதிரி இருந்துகிட்ருக்கும். இந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலுமே உங்களுடைய வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பரம்பரை சார்ந்த யாரோ ஒருத்தருக்கு பெண் சாபம் இருக்கிறதா வந்து அர்த்தம். அடுத்தது யாராச்சும் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களாலோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய தொழில் சார்ந்த இல்லை ஏதோ ஒரு பெண்ணால் உங்களுக்கு வந்து அவமானம் ஏற்படுற மாதிரி இருந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய குடும்பத்தில் உங்களுடைய வம்சாவழி வந்தவங்களால் உங்களுக்கு வந்து பெண் சாபம் இருக்கிறதா வந்து அர்த்தம். ஸோ இந்த மாதிரி பெண் சாபம் பெற்றவங்களுக்கு அதற்கான பரிகாரத்தை செய்து நீங்கள் வந்து நிவர்த்தி செஞ்சால் தான் நிச்சயமாக உங்களோட குடும்பத்தில் எல்லா நல்ல விஷயங்களும் படிப்படியாக உங்களுக்கு வந்து நடக்க ஆரம்பிக்குமே. ஸோ அந்த பரிகாரம் என்னது, எப்படி செய்யணுன்றதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். மற்றபடி பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான உங்களுக்கு அறிகுறி ஏதாச்சும் இருக்கா இல்லையான்றதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.